அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, தமிழ்நாட்டுல அரசியல் செய்கிறேன்னு சொல்லிட்டு அசிங்கம் செய்து கொண்டிருக்கிறார். இது நான் சொல்ற விஷயம் இல்லைங்க, ஊர் உலகத்துல இருக்க எல்லாரும் சொல்ற விஷயம். இல்ல, ஒரு அரசியல் தலைவருக்கு அழகாது சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறன்றது. சரி, ஒருவேளை நீ மக்களுக்காக வேதனையோட வலியோட அந்த சாட்டை எடுத்து அடிச்சு அந்த வலியை வந்து வெளிப்படுத்துற, மக்கள் படக்கூடிய அவதிக்கு நானும் ஒரு காரணகர்த்தாவா இருக்கேன், மத்திய அரசு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்கன்னா இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாநில அரசை கண்டிச்சு பண்ணல, நீங்க மத்திய அரசை தான் கண்டிச்சு பண்றீங்கன்னு நினைக்கிற பாவம் கட்சிக்குள்ள இருந்துகிட்டே நீங்க எப்படி அதெல்லாம் பண்ணீங்கன்னு தெரியலண்ணே. சரி, அதுல என்ன ஒரு அசிங்கம் உங்களுக்கு? திரைத்துறையில பயன்படுத்தக்கூடிய அந்த சாட்டையை பயன்படுத்திருக்கீங்க. மகளிர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, அவங்க எல்லாம் உண்மையிலேயே நீங்க மக்களுக்கான தலைவர் நினைச்சுக்கிட்டாங்க. மங்குனி தலைவர் அப்படின்றத நீங்க மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறீங்க. அவங்க பாவம் உண்மையிலேயே நார்ல செஞ்ச ஒரு சாட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு, ச்சே அண்ணாமலை அடிச்சு பாவம் வலிக்க போகுது அண்ணாமலைக்கு பாவம்னு சொல்லிட்டு கதிகலங்கி போய் அப்படியே வலி வேதனையோட நிக்கிறாங்க. நீங்க அடிக்கக்கூடிய அந்த சாட்டை பஞ்சு சாட்டை, அந்த சாட்டையால 100 அடி அடிச்சாலும் வலிக்காது. இதை பலர் அடிச்சு நிரூபிச்சுட்டாங்க. இவ்வளவு பெரிய அசிங்கத்தோட நீங்களாம் ஒரு IPS அதிகாரி, முன்னாள் காவல்துறை அதிகாரின்றதெல்லாம் நினைக்கும் பொழுது ரொம்ப கேவலமா இருக்கு. எப்படிதாயா நீங்களாம் யாரை படிச்சுட்டு காவல்துறை அதிகாரியா வந்தீங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி ஆட்களை செட் பண்ணியிருக்கீங்கல்ல, அவங்க சிரிச்சது அதை விட கொடுமை. ஒருத்தர் கருப்பு சட்டை போட்டிருக்காரு, பின்னாடி அப்படியே வாய் வச்சுட்டு சிரிக்கிறாரு, முடியல அவரால். ஏன்னா ஒரு நடிகன் பார்த்திருக்கேன், அரசியலில் நடித்து கொண்டிருக்கக்கூடியவர்களை ஒரு சிலரை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது வேற விஷயம். நீங்க நடிக்கிறீங்க பாருங்க, ஐயோ உங்களுக்கு சிவாஜி கணேசனை விட அதிகமான ஒரு மிகப்பெரிய நடிகர்னா அப்படியே அடிக்கும் போது இந்த வாயில என்னையா இது, ஒரு குழந்தை சிரிச்சுக்கிட்டு அடிச்சிட்டாங்க. இது ஒரு கொடுமையா இருந்தது. ஒரு 4 வயசு 3 வயசு கூட இருக்காது அந்த குழந்தைக்கு, 2 வயசு தான் இருக்கும். வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, சாட்டை எடுத்து அடிச்சுக்குது, அடிச்சுக்கிட்டு சிரிக்குது. சிரிக்கும் அளவிற்கு தான் அந்த சாட்டை, பஞ்சு சாட்டை அது படங்கள்ல பயன்படுத்துறது. இது பாருங்க, கூல் சுரேஷ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு கோமாளி. இது அரசியல்ல ஒரு கோமாளினா நடிகர்ல ஒரு கோமாளி. அது அந்த கோமாளி படத்தின் ப்ரொமோஷனுக்காக ஏதோ திருப்பதி பிரதர்ஸ் ஏதோ ஒரு படம் வெளியிடுறாங்க போல, அதுக்காக ஒரு 70-80 முறை அடிச்சுக்கிட்டாருங்க, ஒரு முறை 2 முறை இல்லை. இந்த அளவுல இவர் பின்னாடி அடிக்கும் போது தடுக்கிறதுக்கு ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சிருக்காரு. அவர் பாருங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. 1 2 3 4 5 6வது முறையா காலை எடுத்து வச்சு வந்துட்டாரு. அப்படி ஓடி வர்றாரு. 5வது ஸ்டெப்புக்கே வர வேண்டியவர். இல்ல இல்ல 5 ஆயிடுச்சு, இருங்க 6வது தானே வர சொன்னார் நம்ம தலைவர் வந்துட்டு போயிட்டு தடுக்க, அவர் இவர் கட்டி பிடிக்க. ஏய், உங்க நாடகம்லாம் எங்களுக்கு பார்க்கும் பொழுது உண்மையா கொடுமையா இருக்கு. 1982ல கலைஞர் வந்து நடந்தாரு. என்னன்னா அப்போ வந்து எம்ஜிஆர் ஆட்சி இருக்கும்போது திருச்செந்தூர் கோயில்லன்னு நினைக்கிறேன், அங்க முருகர் கோயில்ல இருந்த வைர வேல் வந்து திருடு போயிடுச்சு. அதற்கு வந்த விசாரணைக்கு வந்த அப்போ மத்திய அரசு கிட்ட இருந்து விசாரணைக்கு அதிகாரிகள் வராங்க. அந்த விசாரணைக்கு வந்த அதிகாரியும் மர்மமான முறையில இறந்து போறாரு. அதை கண்டிச்சு அவர் வந்து நடைபயணம் நடந்தாரு. திருச்செந்தூர்ல இருந்து மதுரை வரைக்கும் நடந்தாருன்னு நினைக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் நடைபயணம், 7 நாளா 10 நாளா நடந்தார். அதுல அவருடைய கால்கள்லாம் கொப்பளங்கள் ஆயிடுச்சு. அப்ப இருந்த முதல்வராக இருந்த எம்ஜிஆர் எதிர்த்து தான் அவர் நடக்கிறாரு. எம்ஜிஆர் என்ன பண்றாங்க, மருத்துவ குழு அனுப்பி வச்சு கலைஞர் காலில் கொப்பளம் ஆயிடுச்சு. அவர் உட்கார்ந்து கொண்டு பேசக்கூடிய ஒரு சூழல் அந்த மேடையில. அவர் இளம் வயதுல உட்கார்ந்து கொண்டு பேசிய ஒரே மேடை அதுதான். அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு மருத்துவ குழு அனுப்பி அவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது நாகரிக அரசியல். நீ பண்றதுக்கு பாண்டே ஒரு பக்கம் கொதிக்கிறாரு, என்னையா இது, ஒன்றும் புரியல. வலி, ஐயோ அவர் நடிப்பு அதுக்கு மேல எங்க நடிகர்கள்லாம் வர்றீங்க அரசியலுக்கு தெரியல. இது ஒரு அசிங்கம் பிடித்த அரசியலாக மாற்றி கொண்டு இருக்கிறீர்களே, புரியவே இல்லை. உங்களுடைய கதை தான் என்னன்ட்டு, உங்களோட கொள்கை கோட்பாடு தான் என்ன, இப்படியே தான் இருக்குமா? மக்களை ஏமாற்றுகிறீங்க. மக்கள்லாம் தெளிவா இருக்காங்க. அவங்க ஒரு பைத்தியக்காரங்க அடிச்சிட்டு இருக்காங்க. லண்டன் போய் படிச்சுட்டு வந்துட்டு மண்டையில மூளை கோளாறு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் பேட்டி கொடுக்குறாங்க. நம்ம அந்த வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா இது கிறுக்குத்தனமா இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு பேட்டியில. இது உங்க கட்சிக்காரங்க யாருமே சொல்ல மாட்டாங்களா உங்களுக்கு? ஒரு சிலருக்கு வந்து நீங்க செய்யறதுதான் சரின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஒரு கோமாளி கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா அவருக்கே அவர் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சா கூட அந்த தப்பை உணர விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்காங்க அவங்க உன்னை சுத்தி. நீலாம் அரசியலுக்கு தகுதியான ஆள் இல்லை. ஆனா அசிங்கம் பிடித்த அரசியலுக்கு தகுதியான ஆளு, மக்களுக்கான அரசியலுக்கு தகுதியான ஆள் அண்ணாமலையானா நிச்சயமா கிடையாது. எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. சாட்டையால அடிச்சுக்கிறேன், செருப்பு இல்லாம நடக்க மாட்டேன், செருப்பை கழட்டி காட்டுறது. உங்க வேலையாள் சீமான் அண்ணன் தான் அது மாதிரி பண்ணுவாரு. சீமான் அண்ணன் வந்து சாட்டையால் அடிக்க மாட்டாரு, பாவம். செருப்பை கழட்டி காட்டுவாரு. செருப்பு செருப்பு பிஞ்சிரும், நல்ல செருப்பு பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்க செய்த செயல் சரியான்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே படுத்துட்டு மல்லாக்க விட்டத்தை பார்த்து யோசிச்சு பாருங்க, சரியா தப்பான்னு புரியும். நீங்க ஈவன் நீங்க ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ரா போனாரு, மக்கள் கூட்டம் அலமோதிச்சு. நீங்க போகும்போது ஃபுல் செட்டிங்கு. ராகுல் காந்தி போகும்போதெல்லாம் கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டருக்கு மக்கள் கூட்டம் அப்படியே இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். ராகுல் காந்தி செல்லும் போது அந்த கால் பாதங்கள் எல்லாம் வலிக்குது அவருக்கு. வலிக்கும் போது ஜோதிமணி அக்கா பக்கத்துல வராங்க, சுதா அக்கா வராங்க, எல்லாருக்கிட்டே சொல்றாரு. சொல்லும் போது எல்லாரும் பாக்குறாங்க, கூடவே போறவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது அந்த கால் வலிக்குதே, நீங்க ஏன் இந்த பயணத்தை கண்டினியூ பண்ணணும், ஸ்டாப் பண்ணிக்கலாமேன்னும் போது எடுத்துட்டேன், மக்களுக்கான பயணமா இதை எடுத்துட்டேன், இந்த வலியை என்னால் தாங்கி கொள்ள முடியும், தாங்கி கொள்ள முடியாத வலியாக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கு மருத்துவம் பார்த்து விட்டு அப்படியே தான் நடப்பேன். மக்கள் வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நான் சொன்னா அதை செய்வேன்னு நம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்தாரு. நடந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 15-20 கிலோமீட்டர் நடக்கிறாரு.
அது கேஷுவலாக நான் பார்த்தீங்கன்னா நானே இப்போ ஒரு 7-8 கிலோமீட்டர் நடக்கிறேன். தலைவர் வந்து அவர் வந்து சொகுசாகவே வாழ்ந்த நபர். அந்த நபர் வந்து இன்னைக்கு மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடி இந்த மக்கள் வந்து பல பிரச்சனைகள்ல இருக்காங்க, இந்தியா ஒரு அபாயகரமான சூழல்ல இருக்கு, இந்த இந்திய நாட்டை மீட்டெடுப்பதற்காக பாரத் ஜோடோ யாத்ரா போறேன்னு சொல்லிட்டு நடந்தாங்க. அவங்க உண்மையிலேயே கால்வலியோட நடந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களுக்கான ஒரு தலைவன், மாபெரும் தலைவர்கள் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மங்குனி தலைவர் மாதிரி இது மாதிரி அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இது சரியா? இது ஈவன் நீங்க நடக்கும் பொழுது ஒரு செட்டிங்கை போட்டு, அப்ப கள்ளச்சாராய வழக்குல கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி ஆமா விழுப்புரத்துல கிட்டத்தட்ட பல உயிர்கள் பலியாகி இருக்கும் பொழுது நீங்க அப்போ ஒரு செட்டிங்கை போட்டு நீங்க முதல்வராக வந்திருந்தா இது நடந்திருக்குமா அண்ணா அப்படின்ட்டு மஞ்சள் புடவை கட்டிட்டு ஒரு அக்கா கேட்டுது. இதெல்லாம் ஒரு மானங்கட்ட பொழப்பா தெரியலண்ணா. நீங்க முதல்வராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரே ஒரு தொகுதியில ஜெயிக்க மாட்டீங்க அடுத்த முறை. இதுதான் உங்களுடைய நிலைமை. நீங்க நடிப்பது நடிக்கிறீங்க அப்படின்றது அப்பட்டமாக தெரிகிறது. மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு அளவுதான் செய்யக்கூடிய செயல்ல சரியா தப்பான்றதை யோசிச்சுட்டு செய்யுங்க. இப்போ அந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ள முட்புதற்குள்ள கேமரா வைக்கணும்னு சொல்றீங்க. சரி, முள்ளு புதற்குள்ளே கேமரா வைக்கணும்னா கூட அது யாரோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியுமா? RSS Ravi இருக்கார் இல்லையா, ஆளுநர், மாண்புமிகு ஆளுநர், அவர் பேர் அவர் கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அங்க துணைவேந்தர் நியமிக்கப்படலை தெரியுமா? என்ன செய்யணும் அப்படின்னாலும் அங்க கிட்டத்தட்ட பேராசிரியர்களே பற்றாக்குறையா இருக்கு. ஒரே பேராசிரியர் பல வகுப்புகள் நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அங்க துணைவேந்தர் நியமிக்கணும், அது தெரியுமா? அந்த செயலை இன்னும் ஆளுநர் செய்யல. யாரை நீங்க அப்ப கண்டிக்கிறீங்க? ஆளுநரை கண்டிக்கிறீங்களா? சரி, முள்ளு போதற்குள்ள கேமரா வைக்கணும்னு சொல்றீங்க. முள்ளு போதற்குள்ள என்ன வேலைங்க அங்க? எதுக்குங்க? இவன் அக்யூஸ்டை உடனடியாக கைது செய்து விட்டார்கள். இது தமிழ்நாடு, தரம் கெட்ட வடநாடு அல்ல. வடநாட்டுலதான் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேரணி நடத்துவார்கள். நீங்க ஆசிஃபா வழக்குல கூட பார்த்திருக்கலாம். ஆசிஃபா வழக்குல கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் சொல்லிட்டு பேரணி நடத்துச்சு. இந்த அசிங்கம் எல்லாம் வட இந்தியாவில நடக்கும். தமிழ்நாட்டுல தவறு செய்தவன் யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். அதுதான் நடந்தது. 24 மணி நேரத்திற்குள் கைது செய்யப்பட்டார் குற்றவாளி. முட்டாள்தனமாக மூர்க்கத்தனமாக எதையோ செய்து மக்களிடையே நான் ஒரு முட்டாள், நான் ஒரு முட்டாள் என்று பெயர் எடுக்காதீர்கள். இது கிறுக்குத்தனமான அரசியலுக்கு சொந்தக்காரர் அண்ணாமலை என்பதை மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறார். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.